பிறப்பு இறப்பு மனிதனுக்கு இலக்கு, இடையில் இறப்பதோ பாவத்தின் கணக்கு, தொடர்வதோ தர்ம பாவ கணக்கு. மாண்டு போனவர்கள் மீண்டு பிறப்பதும் இல்லை, மறுபிறப்பும் இல்லை. பிணமாகும் முன்னே இந்த மனம் சாந்தி அடைந்து சாக வேண்டும். பிணமான பின் எந்த மனமும் சாந்தி அடையாது. மண்ணுக்கு உரமாகி இயற்கைக்கு இரையான பின் பேசுமா மனம்? முதல்ல பிணமான பின் இந்த மனம் பேசுமா? அந்த கடவுளை நாடுமா? எதையும் கேட்குமா? முடிஞ்சு போச்சு, அவங்க மேட்ரு க்ளோஸ். மண்ணுக்கு உரம். அவர்களால எந்த ஆசீர்வாதமும் பண்ண முடியாது. உடம்புல உயிர் இருக்கும் போதே அவனே சாகும் வரை இந்த மனம் பேதலித்து கலங்கிய குட்டையாகவே இருந்து கொண்டு இந்த மனம் தெரியாமல் ஒவ்வொரு சாமியா கும்பிட்டு அலைதான். சாமி சாமி சாமின்னு அலையும் போது ஆசீர்வாதம் பண்ணுவானா? செத்து போன பிறகு. உடம்புல உயிர் இருக்கும் போதே ஆசீர்வாதம் பண்ண தகுதி கிடையாது மனிதனுக்கு. இந்த இறப்பு என்பது உனக்கு சுகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மண்ணுக்கு உரமாகணும். நம்ம சாவ போறோமே நினைக்க கூடாது. சாகும் தருணத்தில் குழந்தை, குமரன், கிழவன், வயதான காலம், ஓய்வு காலம், அதன் பின் அறுவடை காலம் என்று இந்த பசி அடங்கிவிட்டதோ அன்றே நம் உயிருக்கு அறுவடை காலம் வந்துவிட்டது. பசி அடங்கிவிட்டால் 3 நாள் தான், அதுக்கப்புறம் இந்த உயிர் போயிரும். அதை அறியணும் இந்த மனம் எந்த வெறுப்பும் வேதனையும் இல்லாமல் சந்தோஷமாக எவன் உயிர் பிரிகிறதோ அவரே முக்தி பெற்றவர்கள் அன்றி வேற எவனும் அல்ல. அதிலே ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு.